பிரான்சில் ஓட்டுநர் இல்லாமல் சுரங்கப்பாதையில் ஓடும் அதிவேக ரயில்களை பற்றி பார்க்க போகிறோம். ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்ஆர் மயோ. இன்றைக்கு நாங்கள் பிரான்சில் ஓட்டுநர் இல்லாமல் அதிவேகத்தில் சுரங்கப்பாதையில் தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ரயிலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து மெட்ரோன்னு சொல்லிக்கொள்ளலாம். அதிலும் வந்து முதலாம் நம்பர் மெட்ரோ, நாலாம் நம்பர் மெட்ரோ, பதினாலாம் நம்பர் மெட்ரோ போன்ற மூன்று மெட்ரோக்களும் வந்து ஆள் இல்லாமல் தன்னிச்சையாக இயங்குது. அதாவது வந்து மெட்ரோன்னு சொன்னால் வெளியில் வெளிநாட்டவர்களுக்கு சிலது விளங்குதோ தெரியாது. அதாவது வந்து குறுந்தூர ரயில்கள்னு சொல்லிக்கொள்ளலாம். அதாவது வந்து பரிசை அன்றிய பகுதிகளில் ஓடக்கூடிய ரயில்களை வந்து மெட்ரோன்னு அழைக்கிறாங்க. இதில் நாங்கள் பார்க்க போகிறது முதல்ல மெட்ரோ நாலை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்ரோ நாலு வந்து எந்தெந்த இடங்களுக்கு போகும்னு சொல்லி போகக்கூடிய இடங்களை வந்து காட்சிப்படுத்திருக்கிறாங்க. அதை விட அந்த தண்டவாளத்துக்கு நாங்கள் இறங்காதபடி கண்ணாடி பாக்ஸ் அடைச்சிருக்கிறாங்க. ரயில் வந்து நின்ற உடனே தன்னிச்சையாக இந்த கதவுகள் ஆட்டோமேட்டிக்காக திறக்கப்படும். ஒரு குறிப்பிட்ட செகண்டில் வந்து ஒரு எலாம் ஒன்று அடித்து கொண்டு அந்த கதவு பூட்டப்பட்டு திருப்பி மீண்டும் ட்ரெயின் வந்து புறப்படும். அப்படி ஒரு வடிவமைப்பில் மிக மிகச்சிறந்த ஒரு கட்டமைப்பில் செஞ்சிருக்கிறாங்க. ஐரோப்பிய நாடுகள்லேயே சிறந்த ஒரு போக்குவரத்து, இலகுவான வழிமுறை, போக்குவரத்து நெரிசல் குறைஞ்ச ஒரு இடம் என்று சொன்னால் பிரான்ஸை சொல்லிக் கொள்வாங்க. அதாவது வந்து பொது போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு புகையிரத நிலையங்களையும் வந்து நாங்கள் எவ்வாறு செல்லணும், எங்கே செல்லணும் என்று சொல்லி எல்லாமே மேலே வந்து போர்டில் வந்து காட்சிப்படுத்தி இருப்பாங்க. ஒரு வெளிநாட்டவர் இந்த நாட்டுக்கு வந்தாலும் இலகுவில பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு போக்குவரத்து அமைப்பு முறை தான் இங்கே இருக்குது. அதோட கண்காணிப்பு கேமராக்கள், அதை விட சமிக்கைகள் என்று சொல்லி விபத்துக்கள் ஏற்படாத அளவுக்கு வந்து இந்த தன்னிச்சையான ரயில்களை வந்து இயக்கி கொள்ளுதுண்டா ஒரு பெருமையான ஒரு விஷயம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். நாங்கள் ஆளிருந்து ஓட்டக்கூடிய இடத்திலேயே ஆபத்து வரைக்கும் ஆள் இல்லாமல் தன்னிச்சையாக அதிவேகத்தில் வந்து இன்னிடத்துல நின்று இவர்களை ஏற்றி கொண்டு மீண்டும் கதவை மூடி தன் தன்னிச்சையாக தன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதோட இதனுடைய பாதுகாப்பை இன்னும் மேன்மைப்படுத்துறதுக்காக கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் இதை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு தனியான ஒரு குழுவினர் வந்து நிர்வகிக்கப்பட்டு அவர்கள் அதுக்கான ஒரு தொழில் திட்டத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இன்றைய காலத்தில் ஆளே இல்லாத அளவுக்கு ஓடுற ஒரு ட்ரெயினை பற்றி யோசிக்க எங்களுக்கே தலை சுற்றி போகுது. ஆரம்ப காலத்தில் போக்குவரத்துக்கு நடந்து போனோம், பிறகு ரயில் மிருகங்களை பயன்படுத்தி கொண்டோம். அதுக்கு பிறகு சில்லு என்று சொல்லி சில்லை கண்டுபிடிச்சா பிறகு துவிச்சக்கர வண்டி, அதை பிறகு நோ சாதாரணமான கார்கள், சாதாரணமான வாகனங்கள் என்று சொல்லி அப்படியே வளர்ந்து வந்து தற்போது ஆளே இல்லாமல் மின்சாரத்தில் ஓடக்கூடிய அதிவேக ரயில்கள் வர வந்து நிற்கிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புகையிரத நிலையம் வந்து நிலத்துக்குள்ளே இருக்குது, சுரங்க பாதையில் இருக்குது.
பாரிஸுக்குள்ள அவ்வளோ மிகப்பெரிய ப பரந்த தேசத்தில் அதிகளவான கட்டடங்கள், அதிகளவான சனத்தொகைகள் கொண்ட ஒரு நாட்டில், ஒரு பகுதியில் நிலத்துக்கு கீழால இவ்வளவு தூரத்தை தோண்டி அதனூடாக ஒரு போக்குவரத்து அமைப்பு முறையை செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் அது மின்ப தற்போதைய காலநிலையில செய்யல, ஆரம்ப கால நிலையத்தில் ஆரம்ப காலத்திலேயே தொழில்நுட்பம் குன்றிய காலத்திலே இவ்வாறான ஒழுங்கமைப்புகள் செஞ்சிருக்கிறேன் என்று சொல்றது பிரான்சுக்கு ஒரு பிரான்சுக்கு இருக்கிற ஒரு பெருமை என்றே சொல்லிக்கொள்ளலாம். சற்றுமே எதிர்பார்க்காத விதமாக இப்படியான ஒழுங்கமைப்புகள் செய்யப்பட்டிருக்குது. மிகப்பெரிய ஆச்சரியம். இதில் பார்த்தீங்கன்னா எதிரெதிர வா ரயில்கள் வரைக்கும் அது எங்களை முட்டுதான்னு சொல்லி பயப்படுற அளவுக்கு அவங்க வந்து என்ன சொல்கிற பாதைகள் அவ்வாறு இருந்தாலும் ஆனால் அது தன்னிச்சையாக தன்னுடைய பாதை நோக்கி செல்லக்கூடிய மாதிரியான ஒரு செ என்ன சொல்கிற சென்சார் சிஸ்டம் என்றே சொல்லலாம். அதனூடாக ஒழுங்கமைச்சிருக்காங்க. வளைவுகள் நெளிவுகள் இருக்கிற மாதிரி செஞ்சிருந்தாலும் ரயில்கள் தன்னிச்சையாக அதில் பயணிக்கிறது வந்து ஒரு பெருமையே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்க்கு எதிராக இப்போ ரயில் வந்து போய்கொண்டிருக்குது. இந்த பகுதியை நம்பி அதோட நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறது வந்து ஏழாம் நம்பர் மெட்ரோ எடுக்க போகிறோம். அதாவது வந்து ஏழாம் நம்பர் ரயில். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் உரிய போக்குவரத்து பாதைகள் போட்டிருக்கு. இப்போ நாங்கள் நிற்கிற இடத்த சரியாக சொல்ல போனோம்னா காதிலிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு புகையிரத நிலையத்தில் நிற்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் எடுக்கிற இங்காலே ஒரு பகுதி, அங்காலே ஏழாம் நம்பர் எடுக்கிற ஒரு பகுதின்னு சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க. அதை விட ரெயின் வார் நேரம், அதற்குரிய அடுத்த ரெயின் வார் நேரம் என்று சொல்லி எல்லாமே சரியான முறையில் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இந்த இந்த தண்டவாளத்து இந்த தண்டவாளத்து மூலம் தான் ஏழாம் நம்பர் வரப்போதும். அதிலும் அந்த பக்கம் இந்த பக்கம் என்று சொல்லி ரெண்டு ரெக்ஷன் வச்சு பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் லாக்குன்ன பக்கம் ரெக்ஷன் எடுக்க போகிறோம்னு சொன்னால் இந்த பக்கத்தில் இப்போ லாக்குன்ன மெட்ரோ வரும். அதையும் விட புகையிரத நிலையத்திற்குள்ளேயே நீங்கள் டிக்கெட் வந்து அடிக்கக்கூடிய மாதிரி தொழில்நுட்ப வசதிகளோட கூடின மிஷினரி, அதுலேயும் நீங்கள் வங்கி அடையாள அட்டை மூலம் நீங்கள் சார்ஜ் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி ஒழுங்கமைச்சிருக்காங்க. அதை விட காரியாலயத்தில் கொடுத்து செய்யக்கூடிய மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. அதோட மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் புகையிரதத்துக்குள்ளேயே நீங்கள் எங்கே எங்கே போகணும், எங்கே எங்கே மாறணும்னு சொல்லி போர்ட் பலகை வந்து போட்டுருக்குறாங்க. இதில் வந்து நேர அட்டவணை, இதில் நீங்கள் ஃபோட்டோகள் தேவைன்னு சொன்னால் எடுத்துக்கொள்ளலாம். அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய நபிக்கோ, அதாவது வந்து உங்களுடைய மாதாந்த அட்டையை சார்ஜ் பண்ணி கொள்ளலாம்.